ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மக்களே. உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பொறுத்தே அவரவர்கள் திருமண வாழ்க்கை அமையும். இதுவே ஜனனகால ஜாதகம். ஆனால் பொது விதி என்பதும் ஒன்று உண்டு. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் பொறுத்தும் அவர்கள் வாழ்க்கை அமையும். அதாவது ராசி மண்டலத்தில் காலச்சக்கர பிரகாரம் முதலிடமான மேஷ ராசியும் மற்றும் ஏழாம் இடமான துலாம் ராசியும். மேஷத்தின் கிரகம் செவ்வாய், துலாம் கிரகம் சுக்கிரன். செவ்வாய் என்றால் ஆண் கிரகம், கணவன் என்று வைத்துக் கொள்வோமே. சுக்கிரன் என்றால் பெண் கிரகம், மனைவி என்று வைத்துக் கொள்வோமே. இதில் என்ன சிக்கல் என்றால், ஒரு பெண் ஜாதகத்தில் ஆண் கிரகமாகிய செவ்வாய் வலுத்துவிட்டால் அந்த பெண் கணவனுக்கு கட்டுப்படுவது கஷ்டம். இதே ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் அவர் தப்பித்தார். இதே ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுத்துவிட்டால் அவர்கள் பெண்களிடத்தில் சுலபமாக இறங்கிவிடுவார்கள். இது பெண்களுக்கு அதிர்ஷ்டம். ஆனால் இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் குடும்பம் சுபிக்ஷம். ஆனால் இதை தேடிச் சென்று ஒரு ஜாதகத்தை பார்த்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சாதகமாக திருமணம் செய்ய முடியாது. ஏனென்றால் விதி வலியது, எது நடக்குமோ அது நடந்தே தீரும். வேண்டுமென்றால் ஜாதகம் பார்த்து திருமணம் செய்வது நல்லது. சரி, அது இருக்கட்டும், நடப்பவை நடந்துவிட்டது. இதற்கு என்ன தீர்வு என்று பார்த்தால், இதை மாற்றவும் ஒரு எளிய வழி உள்ளது. லக்ஷ்மி நாராயணன் குணம் என்பார்கள். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பத்மநாபனிடம் லக்ஷ்மி தேவி அவர்கள் அவர் கால் மாடத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் காலை எப்பொழுதும் பிடித்து கொண்டிருப்பார்கள். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால் சரணாகதி தத்துவம் என்று பொருள். இந்த உலகத்திற்கு, அதாவது அவர் பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அவர் பக்தர்களை காக்கும் வேலையில் ஈடுபட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணு களைப்படைந்திருப்பார். அதனால் அவர் ஓய்வெடுக்கும் போது ஸ்ரீ லக்ஷ்மி தேவி அவர் காலை பிடித்து விடுகின்றார். மற்றும் இதைத்தான் பக்தர்கள் ஆகிய நமக்கும் சொல்கின்றார்கள், பெருமாள் காலை பிடித்து கொண்டு சரணாகதி ஆகிவிடுங்கள் என்று லக்ஷ்மி தேவி உணர்த்துகிறார்கள். இது மோட்சத்திற்கு. சரி, இதற்கும் கணவன் மனைவி பந்தத்திற்கும் என்ன தொடர்பு என்றால், இதைத்தான் குடும்பத்திலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். கணவன் குடும்பத்தை காத்து செல்வதால் கணவன் காலை மனைவி பிடித்து கொள்வது. ஆனால் காலங்களில் பரிமாற்றத்திற்கு யார் காலில் யார் விழுவது என்று தெரியவில்லை. ஆனால் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், யார் காலில் விழுந்தாவது பிழைத்துக்கொள் அப்படி என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய பொருள் என்னவென்றால், உங்களுக்கு எது வேண்டுமோ அதற்காக அவர்கள் காலில் விழுந்து சரணாகதி ஆகிவிடுங்கள் என்று பொருள். இந்த கலியுகத்தில் பகவான் காலில் விழுவது மோட்சம் என்றால், வாழும் வாழ்க்கையில் யார் காலையாவது பிடித்து சரணாகதி செய்து காரியத்தை சாதித்துக் கொள்வது இன்று வாழ்வியல் முறையாகிவிட்டது. இதைத்தான் நீங்கள் குடும்பத்தில் ஆண் பெண் என்று பார்க்காமல் சரணாகதித்துவம், அதாவது சரண்டர் ஆகிவிட வேண்டும். இதைத்தான் பெரும்பாலும் பெண்கள் இன்று எதிர்பார்ப்பது. இன்று பெரிதளவிலும் யூடியூபில் நிறைய கப்புள்ஸ் சேனலிலும் பார்த்திருப்பீர்கள், ஆண்களும் பெண்களிடத்தில் சரணாகதி ஆகிவிடுவதை. இதுவே குடும்பம் நன்முறையாக கொண்டு செல்ல வழிவகுத்து கொண்டார்கள் ஆண்களும் காமெடி என்ற பெயரில்.
ஆணும் பெண்ணும் வேறு வழி இல்லை என்றால் இந்த யுக்தியை கையாளுவதே குடும்பத்திற்கும் இல்லறத்திற்கும் புத்திசாலித்தனம். ஆனால் சிலர் நினைப்பார்கள், அதற்காக நான் காலில் விழ வேண்டுமா அப்படி என்று. ஆனால் நான் அதை சொல்ல வரவில்லை. அந்த அளவுக்கு இறங்கினால் சில விஷயம் நடக்கும் என்பதும் கூற்று. சில பேர் ஏமாற்றுவதற்கெல்லாம் இப்படி ஒரு காரியத்தை செய்கின்றார்கள். ஏன் நல்லதுக்கு பயன்படக்கூடாது? அதுவும் குடும்பத்தில் தானே. சரி, நான் சொல்ல வந்தது என்னவென்றால், குடும்பத்தில் ஆணோ பெண்ணோ இதில் யார் புத்திசாலித்தனமாக இருக்கின்றார்களோ அவர்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பது நன்று. நீங்கள் வசதியாக வாழ வாய்ப்புள்ளது. நல்ல யோசனை சொல்வது, நேரம் காலம் பார்த்து செய்வது, இதையெல்லாம் யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் சொல்வதை நாம் தாராளமாக கேட்கலாம். இவைதான் இங்கு முக்கியமான கருத்து. இப்படி ஒத்து செல்பவர்கள் பெருமளவில் செல்வந்தர்களாக ஆகிவிடுகின்றார்கள் மற்றும் குடும்பத்திலும் இல்லறத்திலும் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அதாவது மெச்சூரிட்டியாக வாழ்கின்றார்கள். ஈகோ பார்ப்பவர்கள், அதாவது வீம்பு செய்கின்றவர்கள் கீழ்நோக்கி செல்கின்றார்கள். யாரேனும் ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும் அல்லது ஒத்து போக வேண்டும். சரி மக்களே, நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். SIDDHI VILAS JODHIDAM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு இது போன்ற நல்ல கருத்தை பகிருங்கள். அது உங்களை நன்றாக வைத்துக்கொள்ளும். அதாவது ஒரு வினைக்கு எதிர்வினை. நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். நாம் ஒருவருக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும் போது இயற்கை நமக்கு அதே நல்ல விஷயத்தை திரும்பத் தரும். ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.